அரசியலமைப்பின் 83A பிரிவை திருத்துவதற்காக இந்த சட்டமூலம் தயாரிக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பில் ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 வருடங்கள் என குறிப்பிடப்பட்டுள்ள போதிலும் மக்கள் கருத்து கணிப்பை மேற்கொள்வதற்கு தேவையாக காணப்படும் உறுப்புரையில் பதவிக்காலம் 6 வருடங்களுக்கு அதிகமாக நீடிக்கப்பட வேண்டுமாயின் மக்கள் கருத்து கணிப்பை நடாத்த வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை திருத்துவதற்காக 22வது அரசியலமைப்பு திருத்தத்தை கொண்டுவர அமைச்சரவை அண்மையில் அனுமதி வழங்கியிருந்தது. சட்டமூலத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள வகையில் அரசியலமைப்பு திருத்தம் நிறைவேற்றப்பட்டால் ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்றத்தின் பதவிக்காலத்தை 5 வருடங்களுக்கு அதிகமாக நீடிக்கப்பட வேண்டுமாயின் மக்கள் கருத்து கணிப்பை நடாத்த முடியும். ஜனாதிபதி மற்றும் நீதி அமைச்சர் இணைந்து இதற்கான அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பித்திருந்ததாக அமைச்சரவை தீர்மானங்களில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த விடயம் தேர்தலை ஒத்திவைக்கும் முயற்சி என பல தரப்பினரும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்த நிலையில் 22வது அரசியலமைப்பு திருத்த சட்டமூலத்தை வர்த்தமானியில் பிரசுரிக்காதிருக்குமாறு அமைச்சின் செயலாளருக்கு தான் அறிவித்ததாக நீதி அமைச்சர் நேற்றிரவு தெரிவித்திருந்தார். எவ்வாறாயினும் ஜனாதிபதியின் உத்தரவுக்கு அமைய இந்த சட்டமூலம் வர்த்தமானியில் இன்று வெளியிடப்பட்டுள்ளமை தொடர்பில் நீதி அமைச்சர் விஜயதாஸ் ராஜபக்சவிடம் நியூஸ் ஃபர்ஸ்ட் மீண்டும் வினவியது. அமைச்சரவையின் பிரதானி என்ற வகையில் ஜனாதிபதிக்கு அரசியலமைப்பு திருத்த சட்டமூலத்தை வர்த்தமானியில் வெளியிடுவதற்கான அதிகாரம் இருப்பதாக அவர் தெரிவித்தார்.
இதனிடையே காலி புதிய நீதிமன்ற கட்டிட தொகுதியை திறந்து வைக்கும் நிகழ்வில் ஜனாதிபதியுடன் நீதியமைச்சர் இன்று கலந்து கொண்டார். எதிர்வரும் தேர்தல் அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பில் ஜனாதிபதி இதன்போது கருத்து வெளியிட்டார்.
දැන් ඇමරිකාව බලන්න, ට්‍රම්ප් එරෙහිව ඇමරිකා එක්සත් ජනපදයේ තීන්දුව කියවන්න සමහරු කුණුහරුපෙන් බයින අග්‍රවිනිශ්චයකාරතුමා.
தற்போது அமெரிக்காவை பாருங்கள். ட்ரம்புக்கு எதிராக ஐக்கிய அமெரிக்கா வழங்கிய தீர்ப்பை வாசித்து பாருங்கள். சிலர் பிரதம நீதியரசரை தகாத வார்த்தைகளால் தூற்றினர்.
අනික් අය මල් එක්ක ප්‍රශංසා කරනවා.
ஏனையோர் மலர் தூவி போற்றுகின்றனர்.
සමහර අය උසාවි ඉදිරියේ එක එක විදියට තමන්ගේ විරුද්ධත්වය ප්‍රකාශ කරනවා.
சிலர் நீதிமன்றத்துக்கு முன்பாக தமது ஆட்சேபனைகளை தெரிவித்தனர். இவை அனைத்தும் நடைபெற்றாலும் அமெரிக்காவில் ஜனநாயகம் இல்லை என எவரும் கூறுவதில்லை.
මේ ඔක්කොම කළා කියලා කවුරුවත් කියන්නේ නැහැ ඇමරිකාවේ ප්‍රජාතන්ත්‍රවාදය නැහැ.
ட்ரம்ப் வந்தால் என்ன நிகழும் என எங்கும் கூறப்படுவதில்லை.
ට්‍රම්ප් ආවම මොකද්ද වෙයි කියලා. එහෙම කියන්නේ නැහැ.
எமக்கு தெரியாது.
අපි දන්නේ. අපි හැම එකම පෙන්වන්නේ නැහැ.
நானே ஜனநாயகத்தின் பாதுகாவலன், இவர்கள் அல்ல.
මමයි ප්‍රජාතන්ත්‍රවාදී ආරක්ෂකයා, මේගොල්ලෝ නෙමෙයි.
அரசியல்வாதிகளில் அதிகமானோர் சட்டத்தரணிகள் அல்ல.
අපි දේශපාලනය දන්නේ නැහැ කියලා.
எனவே நாம் அனைவரும் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்றே கூறுகிறோம்.
දේශපාලනය දන්නවා නීතිය දන්නවා.
இங்கு நாம் வாத பிரதிவாதங்களை முன்வைக்கிறோம்.
සමහර විට කියන අයට වඩා නීතිය දැනගෙන ඉන්නවා.
ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு கருத்தாடல்களை முன்வைக்கின்றன.
ඒ නිසා මම හිතන්නේ අපි ඔක්කොම ප්‍රජාතන්ත්‍රවාදය ආරක්ෂා කරනවා.
அடிப்படை உரிமை மனுக்களை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கின்றன. இவை அனைத்தும் அந்த விளையாட்டின் பகுதிகள்.
මෙතන අපි වාද කරනවා. එක එක පක්ෂ වෙනුවෙන් වාද කරනවා.
இதனை நாம் நிறுத்த வேண்டியதில்லை.
උසාවියට යනවා.
தற்போது தேர்தல் வருகிறது.
මූලික අයිතිවාසිකම් දක්වනවා.
தேர்தல் நடைபெறும். இந்த தேர்தலை நடத்த வேண்டும் என எமது பிரதம நீதியரசர் தலைமையிலான உயர் நீதிமன்றம் கூறியுள்ளது.
ඕවා ඉතින් මේකෙන් පෙන්න මේ මොකද? මේක නවත්තන්න ඕනේ නෑ. ඡන්දයක් ඡන්දේ තියෙනවා.
அதற்கு நாம் இணங்குகிறோம். எதற்காக நாம் தற்போது சத்தமிடுகிறோம்?
ඉතින් අග්‍රවිනිශ්චයකාරතුමා එක්ක අධිකරණය කියලා තියෙනවා.
அதன் பின்புலத்தை நான் இங்கு சற்று விளக்குகிறேன்.
මේ ඡන්දේ මේ විදිහට තියන්න කියලා.
2015ஆம் ஆண்டு நாம் புதிய அரசியலமைப்பு திருத்தம் ஒன்றை முன்வைத்தோம்.
ඒකට එකඟයි. මොනවාට අපි කෑ ගහන්නේ?
சாதாரணமாக இவ்வாறான விடயங்களை மேற்கொள்ளும் போது நான் அந்த பொறுப்பை சட்டத்தரணி சாக்சியிடமே வழங்குவேன்.
මගේ මේ පසුබිම කියන්න ඕනේ. 2015 අපි අලුත් ව්‍යවස්ථා සංශෝධනය ගෙනාවා.
எனினும் சட்டத்தரணி சாக்சி இந்த உயிருடன் இருக்கவில்லை. எனவே நான் சுற்றி பார்த்துவிட்டு எமது சட்டத்தரணி சாம்பதி விக்ரமரத்னவுக்கு இந்த பொறுப்பை வழங்கினேன்.
සාමාන්‍යයෙන් ඒවා මං ඉන්නකොට මං බාර දෙන්නේ ටොක්සි නීතිඥතුමාට.
இது தொடர்பில் போதிய அனுபவம் இருக்காமையால் அதில் ஒரு வசனத்தை நீக்குவதற்கு முடியாமற் போயுள்ளது.
ටොක්සි නීතිඥතුමා එදා ජීවිත මට නීතිය නෑ. ඉතින් මං වටේ බලලා අපේ අපේ නීතිඥ ජයම්පති වික්‍රමරත්න මං එතුමාට කිව්වා මේක කරන්න කියලා.
அவ்வளவே இடம்பெற்றது, வேறு எதுவும் அல்ல. அவரினால் ஏற்பட்ட அந்த தவறுக்காகவே நாம் இன்று சத்தமிடுகிறோம், வேறு எதற்காகவும் அல்ல. நான் அவரை நியமித்தமையால் அந்த தவறு தொடர்பில் நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கோருவதே சிறந்தது.
එතුමා කරනකොට ඒ පළපුරුද්ද නැති නිසා එක වාක්‍යයක් අයින් කරන්න බැරුව එතන හිටියේ නෑ.
அதன் பின்னர் இந்த விவகாரம் நிறைவடைந்துவிடும். அதனை அடுத்து இது தொடர்பில் எவ்வித விடயங்களும் கூற வேண்டிய அவசியமில்லை.
වෙන එකක් නෙමෙයි අපි කෑ ගහන්නේ නැහැ. එතුමාගේ මේක අතපසු වීම.
அவருக்கு அந்த அனுபவம் இருக்காமையினாலேயே இந்த நிலைமை ஏற்பட்டது.
ඒවට ඕන නීතිඥ ඉන්නකොට අතපසු වීම. ඉතින් මං කැමති ඒ ගැන මමයි එතුමා පත් කරපු නිසා අතපසු වීම ගැන රටේ ජනතාවගෙන් සමාව ඉල්ලන්න.
அனுபவம் உள்ளவர்களுக்கே இவ்வாறான விடயங்களை கையளிக்க வேண்டும் என்பது தொடர்பில் நான் கற்றுக்கொண்டேன். எனவே இம்முறை எமது நீதியமைச்சரிடம் கையளித்துள்ளோம்.
වැඩේ ඉවරයි.
அது மாத்திரமே இடம்பெற்றது.
ඉතින් තවත් මේ සැරේ අපේ අධිකරණ ඇමතුමාට බාර දුන්නා. ඒවා ප්‍රකාශ කරන්න එක එච්චරයි තිබුණේ.
මේ රට අරාජික වෙන්න, බංකොලොත් වෙන්න බලපාපු ප්‍රධානතම කාරණය තමයි නීති ආධිපත්‍ය බිඳ වැටීම.
இந்த நாடு அராஜக நிலைமைக்கு செல்வதற்கு அல்லது நாடு வங்குரோத்து அடைவதற்கு பிரதான காரணம் நாட்டின் சட்டவாட்சி சீர்குலைந்தமையாகும்.
ඒක නිසා නීති ආධිපත්‍ය ගොඩනගන්න අපි ප්‍රමුඛ ස්ථානය ලබා දුන්නා.
எனவே சட்டவாட்சியை கட்டியெழுப்ப நாம் முன்னுரிமை வழங்கினோம்.
නීති ප්‍රතිසංස්කරණ කටයුතු ඉතා විශාල වශයෙන් සිදු.
சட்டத்தில் திருத்தங்களை மேற்கொள்ள எமது நாட்டின் வரலாற்றில் 15 அல்லது 20 ஆண்டுகள் கடந்துள்ளன.
අපේ රටේ ඉතිහාසයේ වෙනත් කාලයක අවුරුදු 15ක 20ක සිදු නොකරපු නීති ප්‍රතිසංස්කරණ අපි අවුරුදු 2ක් ඇතුළත සිදු කරා.
அந்த காலத்துக்குள் நிறைவேற்றும் விடயங்களை நாம் 2 வருடங்களில் மேற்கொண்டுள்ளோம். நீதிமன்ற கட்டமைப்பு சுயாதீனமாக செயற்படுவதற்கு தேவையான சட்டங்களை நாம் வகுத்துள்ளோம். மறுபக்கம் நிறைவேற்று அதிகாரத்துக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் பெற்றுக் கொடுப்பதற்காக நாம் செயற்பட்டுள்ளோம்.
අධිකරණ පද්ධතිය ස්වාධීන ලෙස කටයුතු කිරීම සඳහා අවශ්‍ය එක පැත්තකින් අපි ව්‍යවස්ථාදායකයෙක් විදිහට නීති සම්පාදනය කරා.
எனவே நாட்டில் சட்டவாட்சி பாதுகாக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் கட்சி பேதமின்றி அனைவரும் மகிழ்ச்சி அடைய முடியும். அந்த சூழ்நிலையை நாம் இன்று நாட்டில் உருவாக்கியுள்ளோம்.
අනිත් පැත්තෙන් විධායකය විදිහට පරිසරය මේ වෙන විට රට තුල සම්පාදනය වී තිබීම පිළිබඳව.